Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற? தமிழ் தலைவாஸ் வர்சஸ் புனேரி பல்தன் ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் இருக்கு இல்லையா? அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு புள்ளி விவரம், ஸ்டாட்ஸ். இது வரைக்கும் என்ன நடந்து தெரிஞ்சால் தான் நம்ம என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ஒரு thanks சொல்லிவிடுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. நரேந்திரன்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Narendran. ராம்குமாருங்கிறவர் ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு from Oman. Thank you so much. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். ஆமாம், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போட்டுருவோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிற? தமிழ் தலைவாஸ் வர்சஸ் புனேரி பல்தன். சான்ஸ் இருக்கா? நிறைய பேர் கேட்பீங்க. நாற்பத்தஞ்சு பாயிண்டில் இருக்கோம். மூணு மேட்ச்சு ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு மூணும் ஜெயிச்சாகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்களுக்கு தெரியும். அண்ட் அதில் first match one at a time எடுத்துப்போம். புனேரி புனேரி செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்டு, புனேரி பல்தன் அவங்க குவாலிஃபை போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வெற்றியோ தோல்வியோ it's not a big deal. Puneri பல்தனுக்கு புனேரி and Jaipur தான் ஒன் அண்ட் டூ வருவாங்க. டேரெக்டாக செமிஃபைனல் போயிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். அதனால் அது பிரச்சனை இல்லை உங்களுக்கு. என்ன மாதிரி டீம் விளையாட வைப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் டவுட் தான். Doubt in the sense injury injury ஆகுமா? சின்ன பிளேயர்ஸ், நியூ பிளேயர்ஸ் கூட அனுப்பலாம், அது அப்புறம் பார்ப்போம். தமிழ் தலைவாஸுக்கு பிரச்சனை தான். மூணு மேட்ச் ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், அறுபது பாயிண்ட் போய் உட்காருங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறான் நம்ம கையில் என்ன என்னமா அவங்கள பார்த்தா எதாவது பண்ணால் உண்டுன்னு மற்ற டீமை பார்த்துட்டு இருக்கணும். அண்ட் not guarantee அறுபது பாயிண்ட் ரீச் ஆனாலும் ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் ஜெயிப்போமா? I'm not sure. அறுபது பாயிண்ட் ரீச் ஆகி கேரண்டியாக? Not sure. பார்ப்போம். Play for pride and prestige. Pride இவ்வளோ தூரம் அந்த லெவலுக்கு வந்ததே பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் தான். Hats off to all our boy. நடுவில் இன்ஜுரி, அவர் மூணு விதமான captain changing, so many players, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் முன்னு பின்னுமா ஆயிடுச்சு. செமிஃபைனல் விளையாண்ட டீமில் இருந்த கான்ஃபிடன்ஸ் இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. நீங்களும் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நிறைய விதவிதமான கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. எனிவே முடிய போகுதுன்னு மூணு மேட்ச் தானே இருக்குது. ரைட், அவங்க ஸ்டாட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு நரேந்திரம் அஜிங்க்யா பவார் தான் லீடிங் நமக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறவங்க. அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அஸ்லம், மோஹித், சியானே, பங்கஜ் மோஹித், இன்னும் ஹியூஜ் செட் இருக்குது அவங்களுக்கு. அதை பற்றி அவ்வளோ பிரச்சனை இருக்காது, அது அப்புறம் வருவோம். இப்போ ஸ்டாட்ஸை மட்டும் என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். இது வரைக்கும் என்ன விளையாடிருக்காங்கன்னு பின்னாடி திரும்பி பார்க்கணும். என்ன நடந்தாங்கன்னு இது வரைக்கும் பத்து மேட்ச் விளையாடிருக்காங்க புனேரி அண்ட் தமிழ் தலைவாஸ். அதில் புனேரி பல்தான் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஹையஸ்ட் அவங்களுக்கு forty three, lowest twenty six தலைவாஸ்க்கு எதிராக. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஜெயிச்சாங்க. Highest thirty seven, lowest twenty. Tie ரெண்டு டை. ஆமாம், பிகேஎல் டென்னில், சாரி இது வரைக்கும் நடந்ததில்லை. பிகேஎல் நைனில் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. Nine was very interesting. You know, எந்த பக்கம் வேணால் கேம் போயிருந்துருக்கலாம். ஆமாம், ஃபஸ்ட்டு மேட்ச் தலைவாஸ் ஜெயிச்சது தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர், ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸாக ஜெயித்தோம். ரெண்டாவது மேட்ச் புனேரி ஜெயிச்சது தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர், அதுவும் ஒரு பாயிண்ட் தான். அப்புறம் அகைன் செமிஃபைனலில் மீட் பண்ணோம், thirty nine thirty seven, just miss ரெண்டு பாயிண்டில் ஜெயித்த மேட்ச் அது. யார் யாருக்கு என்னென்ன ஞாபகம் இருக்கும்னு தெரில. ஏதாவது ஞாபகம் இருந்தால் போடுங்க கமெண்ட் செக்ஷனில், என்ன நினைக்கிறீங்க? நான் ஜெயித்த மேட்ச் தான். கடைசி அஞ்சு நிமிஷத்தில் கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி சோ மெனி விஷ விஷயம் இருந்தது. சாகர் வேறு இப்போ இன்ஜுரி, அஜிங்க்யா பவார் லீட் பண்ணது, நிறைய விஷயங்கள் நடந்தது. இருந்தாலும் பாட்டம் லைன் is அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னார் அவர், ஃபசல் தான் உங்களுக்கு அப்போ கேப்டன், இப்போ தான் குஜராத்துக்கு வந்துட்டார். Yes, we are afraid of Tamil தலைவாஸ்ன்னு சொன்னார். தமிழ் தலைவாஸுக்கு எதிராக எங்களுக்கு பயமாக தான் இருக்குன்னு ரெண்டாவது மேட்ச்லேயும் சொன்னார் செமிஃபைனலுக்கு முன்னாடி. ஸோ அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க. ஸோ ஒன் சைடோட சர்ன்னு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்களா சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் இப்போ டாப்பில் இருக்க எழுபத்தாறு point, every team is beatable தான். இந்த சீசனே பாருங்கள், புனேரி வந்து டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் மூணு பாயிண்டில் தான் தோத்தோம். அந்த பக்கம் வேணால் பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு மூணு எக்ஸ்ட்ரா போனஸோ ஒரு சூப்பர் டேக்கில் நம்ம பண்ணியோ ஒரு அவாய்ட் பண்ணியோ இருந்திருந்தால் அது மேட்ச் எப்படி வேணால் போயிருந்துருக்கலாம். ஒரேடியாக fifty twenty forty eight eleven அந்த மாதிரிலாம் இல்லை, வெரி வெரி க்ளோஸ். எப்போதுமே வெரி வெரி க்ளோஸ் ஃபைட்டு தான். Puneri Paltan and Tamil Thalaivas is very good. And டோர்னமெண்ட்டுக்கும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், இந்த மாதிரி டஃப்பாக போகிறது. எனிவே பாப்போம் என்ன ஆகுதுன்னு. இது ஞாயிற்றுக்கிழமை உள்ள மேட்ச்சு அண்ட் கல்கட்டாவில் விளையாட போகிறாங்க. ஏன்னா பெங்காலோட ஹோம் கிரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. தேர்ஸ்டே மேட்ச் கிடையாது, உங்களுக்கு தெரியும். பார்ப்போம், போக போக என்ன அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரியப்பட்டதுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.